வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் 23. அன்று கஸ்தூரிக்கு ஓய்வு நாள். பொழுது மலரும் முன்பே வீட்டிற்கு வந்து விட்டிருந்தான். சாப்பிட்டதும் வழக்கம் போல் தன் மகனை தூக்கி வைத்து கொண்டு கொஞ்சி விளையாட முன்னறைக்கு வந்து ஜமுக்காலத்தின் மீது உட்கார்ந்து கொண்டான். எல்லா வேலைகளையும் முடித்து கொண்டு மீரா அருகில் வந்து தரையில் உட்கார்ந்தாள். அதுவரை மோகனாவை பற்றி அவள் சொல்லவே இல்லை. பேச்சை துவங்கும் முன் கலவரத்தில் அவள் நெஞ்சு அடித்து கொண்டது. உங்க அக்கா ஃபோனில் பேசினாங்க, நம்ம எல்லாம் பார்க்கணுமாம் பொதுவாக சொன்னாள். திகைத்து போன கஸ்தூரி நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டான். ஆமாம், திடுதிப்பென்று அவள் இங்கே எங்கே வந்தாள்? சற்று கோபத்துடன் கேட்டான். அப்பாவை பார்க்க கும்பகோணம் போய்விட்டு சென்னைக்கு வந்திருக்கிறாங்க. மாம்பழத்தில் தங்கியிருக்கிறாங்க. நம்மை அங்கே வர சொன்னாங்க. நீ என்ன சொன்ன? சரின்னு பெருமாள் மாடு மாதிரி தலையாட்டினாயா? ஆத்திரமாக கேட்டான். அவள் சற்றென்று பேசவில்லை. அவனது சினத்தின் ஆழத்தை புரிந்து கொண்டு விட்டாள். சமகாலத்தின் ஓரத்தில் நெருங்கி கொண்டு வாழாவிருந்தாள். நினைச்ச போது தூக்கி எறிவாள், வேண்டும் போது வந்து ஒட்டி கொள்வாள். கிடைக்கிறாள் அவள். அந்த அகங்காரின் தயவு எனக்கு தேவையில்லை, கோபமும் வெறுப்புமாக உரத்த குரலில் சொன்னான் அவன். மீரா உள்ளே எழுந்து சென்றாள். காய்ச்சி தயாராக வைத்திருந்த பாலை டம்ளரில் ஊற்றி எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தாள். கண் விழித்து ரொம்ப வேலை செய்கிறீங்க, உங்கள் உடம்பு சற்று இளைச்சி போய்விட்டது, அதனாலே சற்றுன்னு கோபம் வருகிறது என்றாள். பாலை பருகிவிட்டு டம்ளரை அப்பால் வைத்தான். தூங்க முயற்சி செய்து அழத் தொடங்கிய பிள்ளையை வாரி தோள் மீது போட்டுக்கொண்டு மெல்ல தட்டி கொடுத்தபடி அறையின் முன்னும் பின்னும் உலாவினான். முடிவில் மனைவி பக்கம் திரும்பி, நீ கெட்டிக்காரி, எங்கே நான் கோபத்தில் கூச்சலிட்டு விடுவேனோ என்று சாமர்த்தியமாக பேச்சை திருப்பிவிட்டாய் இல்லையா? சிரித்தான். தாயை இழந்த துக்கத்திலே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க உங்க அக்கா. இது சமயம் அவர்களிடம் விரோதம் பாராட்டுவது முறையா? மெல்லிய குரலில் சாவதானமாக கேட்டாள். வேதனை அவளுக்கு மட்டும்தானா? எனக்கும் இருக்கிறது. பணத்திமிரிலே என்னென்னவோமோ பேசிவிட்டாளே என்று எப்படி மறக்க முடியும்? அவள் உறவு எனக்கு தேவையில்லை. நான் போய் பார்க்க முடியாது, பிடிவாதமும் கோபமுமாக அழுத்தி சொன்னான்.
தன்னை தடுக்கவில்லை. அதுவரை லாபம் என்ற மீரா மௌனமானாள். மறுநாள் வேலை முடிந்தது மீரா நேரே மாம்பழத்திற்கு கிளம்பினாள். மோகனா கூறிய விலாசத்தை தேடிக்கொண்டு விரைவாக அந்த வீட்டிற்கு வந்துவிட்டாள். பெரியம்மா தானே மாடி அறையில் இருக்கிறாங்க, இப்படி வழி என்று கையை காட்டிவிட்டு உள்ளே சென்று மறைந்து கொண்டு விட்டாள். அந்த வீட்டை சேர்ந்த ஒரு காலேஜ் குமாரி. மாடி அறையில் சுவரில் சாய்ந்தபடி தரை மீது உட்கார்ந்திருந்தாள் மோகனா. மீராவை கண்டதும் எழுந்து வந்தாள். துயரத்திலும் பயண களைப்பிலும் அவள் உடல் இளைத்து கருத்து உருமாறி விட்டிருந்தாள். நீ கட்டாயம் வருவாயின்னு தெரியும். எங்கே அந்த நெஞ்செழுத்துக்காரன்? வரல இல்லையா? வர மாட்டான்னு தெரியும். என் தம்பியை எனக்கு தெரியாதா? சொல்லி முடிப்பதற்குள் அவள் தொண்டை கரகரத்தது. அவருக்கு இன்னைக்கு நைட் டியூட்டி, இல்லாவிட்டால் வந்திருப்பார், தடுமாறினாள் மீரா பதிலுக்கு. அருகில் வந்த மோகனா அவளது கரத்தை பற்றி தன் அருகே இழுத்து அணைத்து கொண்டாள். அம்மா கடைசி வரை எனக்கு கடிதம் எழுதி கொண்டிருந்தாங்க. நீயும் கஸ்தூரியும் ஒரு சில நாட்கள் அம்மாவோட கூட இருந்தீங்களாம். ஒவ்வொரு கடிதத்திலும் அம்மா உன்னை ரொம்ப புகழ்ந்து எழுதி கொண்டிருந்தாங்க. அம்மாவுக்கு நல்ல வெள்ளை மனம், பொய் சொல்ல தெரியாது. அவர்கள் உன்னை பற்றி எழுதினதெல்லாம் உண்மைன்னு புரிந்து கொண்டேன். உன்னை பற்றி நான் கொண்டிருந்த தவறான அபிப்பிராயத்தை மாற்றி கொண்டேன். உன்னுடன் அதிகம் பழகவில்லை, பேசவில்லை என்றாலும் நீ என் எண்ணத்திலே உயர்ந்து விட்டாய். உன்னை நான் இப்போது நன்றாக தெரிந்து கொண்டு விட்டேன். நீ என்னை மன்னிச்சுக்கோ. அன்னைக்கு வந்த கோபத்தில் என்னென்னோ பேசிவிட்டேன் உணர்ச்சி வசத்தில், தழுத்தழுத்த குரலில் சொன்னாள். அக்கா, நீங்கள் பெரியவங்க, எதுவும் சொல்ல உரிமை உண்டு. அதையெல்லாம் நான் மறந்துவிட்டேன். நீங்களும் மறந்துவிடுங்கள், ஆறுதலாக சொன்னாள் மீரா. பிறகு நீண்ட நேரம் இருவரும் பலவற்றை பற்றி வார்த்தை ஆடி மகிழ்ந்தனர். வீட்டிற்கு கிளம்பினாள் மீரா. அக்கா, ஊருக்கு போகும் முன் நீங்கள் வந்து உங்கள் மருமகனை பார்த்துவிட்டு போகக்கூடாதா? ஆசையுடன் அழைத்தாள். கஸ்தூரி வந்து கூப்பிடலையே, மனத்தாங்களுடன் சொன்னாள் மோகனா. உங்கள் வீடு, யாரும் அழைக்க வேண்டாம் அக்கா. நீங்கள் ராணி போல் நினைச்ச போது வரலாமே. நன்றாக தான் பேசுகிறாய். கஸ்தூரிக்கு இல்லாவிட்டாலும் உனக்காக நான் வருகிறேன். துயரத்தை மறந்து மோகனா சிரித்து விடை கொடுத்தாள். அவள் வாக்களித்தபடி அடுத்த 2 தினங்களை மீராவின் வீட்டில் கழித்தாள். மனைவியின் வற்புறுத்தலை ஒதுக்க முடியாமல் கஸ்தூரியும் லீவ் எடுத்துக்கொண்டு வீட்டில் தங்கிவிட்டான். அக்கா தம்பி இருவருக்கும் இடையே விட்டு போயிருந்த உறவை புதுப்பிக்க மீரா மிகவும் பாடுபட்டாள். சமையல் ரெடி அக்கா, சாப்பிட வராங்களான்னு கேளுங்க. குழந்தையை அக்கா கிட்ட கொடுத்துவிட்டு கொஞ்சம் பிஸ்கட் வாங்கி வாங்க, அக்காவும் தம்பியும் கடந்து போனதை மறந்து மனம் விட்டு பேசினார்கள், சிரித்தார்கள். அந்த காட்சியை காண மீராவுக்குத்தான் எத்தனை ஆனந்தம், எத்தனை மன நிம்மதி. பம்பாய்க்கு கிளம்பிய சகோதரியை வழி அனுப்பிவிட மனைவியுடன் கஸ்தூரி விமான நிலையத்திற்கு சென்று இருந்தான். விடை பெற்று கொள்ளும் முன் மோகனா மீராவை தனியே அழைத்து தாழ்ந்த குரலில் சொன்னாள். உன்னிடம் ஒரு உதவி கேட்பேன், செய்வியா? குழைவாக கேட்டாள் அவள். முடிந்தால் கட்டாயம் செய்வேன், சொல்லுங்க. அப்பாவுக்கு ரொம்ப வயசாகிறது. அம்மா போனதும் அவர் ரொம்பவும் மனம் உடைஞ்சு போயிருக்கிறார். கஸ்தூரி நன்றாக முன்னுக்கு வந்து ஒரு வீடு வாசல்னு நிலைமை மாறினதும் அப்பாவை உங்களோட கூட வைத்து கொள்ள முடியுமான்னு தான் கேட்க விரும்புகிறேன். கமலாவுக்கு பொறுமை கிடையாது. கடைசி காலத்தில் அப்பா ஆதரவு இல்லாமல் தவிக்க நேர்ந்து விடுமோன்னு என் மனம் ரொம்ப கஷ்டப்படுகிறது. பேச முடியாமல் அவள் நிறுத்தினாள். பெற்றவர் மீது மோகனா கொண்டுள்ள பாசம் மீராவின் பஞ்சு உள்ளத்தை பாகாய் கரைத்தது. அப்பாவை கவனித்துக் கொள்வது எங்கள் பொறுப்பாயிற்றே. நீங்கள் கேட்கணுமா? பயப்படாதீங்க, நான் பார்த்துக்கொள்கிறேன் உறுதியாக சொன்னாள். அவள் கரத்தை நன்றி உணர்வுடன் பற்றி அழுத்திவிட்டு மோகனா சற்று மன நிம்மதியுடன் பயணமானாள். 2 தினங்களுக்கு பின் மீராவின் பெயருக்கு ஒரு பார்சல் வந்தது. கஸ்தூரி ஆவலுடன் பிரித்தான். 2 பட்டு சேலைகள், ரவிக்கை துண்டுகள், ஷர்ட் பேண்ட் துணிகள், குழந்தை சட்டைகள் இவற்றுடன் ஒரு கடித உரையும் அதில் இருந்தது. மீரா அதை பிரித்தாள். உள்ளே ஒரு கடிதமும் கணிசமான தொகைக்கு ஒரு செக்கும் வெளிப்பட்டன. மீராவுக்கு ஆசைகள். உன்னுடன் கழித்த 2 தினங்களை நான் என்றுமே மறக்க மாட்டேன். வயதில் நீ சிறியவள் எனினும் உன்னை பார்க்கும்போது என் தாயை பார்க்கும் ஒரு பிரமிப்பு எனக்கு ஏற்பட்டது. உண்மையாக அவர்களுக்கு சமமாக அத்தனை பொறுமை. கஸ்தூரி அதிர்ஷ்டக்காரன். நீங்கள் இருவரும் சுகமாகவே இருக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். என் மருமகனுக்கு அன்பு முத்தங்கள். இத்துடன் திருமணத்தின் போது நான் கொடுக்க மறந்த பரிசுகளை இப்போது அனுப்பியிருக்கிறேன். ஏற்றுக்கொள்ள வேண்டும். எந்த சமயம் எந்த உதவி வேண்டுமானாலும் தயங்காது எழுதி கேள். உதவ தயாராக இருப்பேன். உனக்கு அந்த உரிமை என்னிடம் உண்டு. மோகனா. படபடவென்று கோபத்தில் பேசிவிட்டார்களே தவிர உங்கள் சகோதரி உண்மையில் ரொம்ப வெகுளி. I like her very much, Meera உணர்ச்சியுடன் சொன்னாள். ஒத்துக்கொள்கிறேன், மோகனா முன் கோபக்காரி, ஆனால் ஒரு நல்ல சகோதரி. நீ மட்டும் என்ன, you are a wonderful wife. அவன் குரலில் பெருமை பொங்கி வழிந்தது.
அத்தியாயம் 24. சில தினங்களாக அருணாவை சந்திக்க மீராவுக்கு வாய்ப்பு இருக்கவில்லை. அன்று சனிக்கிழமை. பகல் பொழுதிற்கு அவள் வீட்டிற்கு திரும்பிவிட்டிருந்தாள். கஸ்தூரிக்கு அன்றும் அதற்கு அடுத்த நாளும் தொடர்ந்தாற்போல் ஆஸ்பத்திரியில் வேலை. வீட்டில் அவனும் இல்லை. அன்றைய வேலைகளை சடுதியில் முடித்து கொண்டாள். குழந்தைக்கு சுத்தமான உடைகளை அணிவித்தாள். முகம் கழுவி தலையை வாரி தன் உடையை சீர்திருத்தி கொண்டு ரவியை தோளில் சாத்தி கொண்டு புறப்பட்டாள். சூப்பர் மார்க்கெட்டில் வழக்கம் போல் இருக்கும் இடத்தில் அருணாவை காணவில்லை. அவளுக்கு பதில் சங்கத்து அங்கத்தினரான ஒரு பெண்மணி கடையை கவனித்து கொண்டிருந்தாள். இன்னும் 2 வாரத்திற்கு அருணா கடைக்கு வரமாட்டாங்க சுருக்கமாக கூறிவிட்டு அவள் வாடிக்கைக்காரர்களை கவனிக்க சென்று விட்டாள். மேலே விவரம் சொல்லவில்லை. கடைக்கு வர முடியாதபடி அருணாவுக்கு என்ன நேர்ந்து விட்டது? சிநேகிதியை பற்றி ஏற்பட்ட கவலையை அவளால் தாங்க முடியவில்லை. அங்கிருந்து திரும்பி முனிரத்னம் காலனிக்கு வந்தாள். அருணாவின் வீட்டிற்கு வந்து அவசரமாக கதவை தட்டினாள். 2 வருஷ பழக்கத்திலே மீரா தன் சிநேகிதியின் வீட்டிற்கு ஒரு சில தடவைகள் தான் சென்றிருந்தாள். பிறர் வீட்டிற்கு சென்று உட்கார்ந்து வெட்டி கதைகள் பேச அவளுக்கு பொழுது இருந்ததே இல்லை. அருணாவும் அவளைப் போலவே நாள் முழுவதும் வேலை செய்கிறவள். அவளுக்கும் மீராவின் வீட்டிற்கு அடிக்கடி வந்து போக நேரம் இருந்ததில்லை. கடையிலும் வெளியிலும் பஜனையிலும் சந்திக்கும் போது பரஸ்பரம் பல விஷயங்களை அவர்கள் பேசிக்கொள்வது வழக்கம். அப்படித்தான் ஆரம்பித்து நெருக்கமாக வளர்ந்து விட்டிருந்தது அவர்களது நட்பு. கதவை திறந்த அருணா முகம் இழுத்து மிகவும் சோர்ந்து காணப்பட்டாள். அக்கா, உங்கள் உடம்புக்கு என்ன? பதட்டமாக வினவியபடி மீரா உள்ளே நுழைந்தாள். எனக்கு ஒன்றுமில்லை, இவருக்கு தான் உடம்புக்கு முடியலை. மீராவின் பார்வை அருணாவின் படுக்கை அறை பக்கம் திரும்பியது. எவருக்கு என்ற கேள்வி அவள் தொண்டையிலே நின்று விட்டது. கட்டிலின் மீது வெளிப்புறம் தெரியும்படி ஒரு கிழித்து படுத்த நிலையில் உறங்கிக் கொண்டிருந்தார் வாட்டு சாட்டமான ஒரு மனிதர். காடு போல் முகத்தில் பாதி நரைத்த மீசை, அகன்ற நாசி, கழுத்து வரை புரண்ட நரைத்த முடி. அவரை கண்டு திடுக்கிட்டு போனாள் மீரா. கலவரத்துடன் சிநேகிதியை பார்த்தாள். ஜெயந்தியின் அப்பா உடம்புக்கு முடியாமல் படுத்து கிடக்கிறார். நேற்று ராத்திரி தான் வந்தார். டெல்லியிலிருந்து வந்த கொஞ்ச நாளாயிற்றாம். நண்பன் ஒருத்தன் வீட்டில் தங்கியிருந்தாராம். உடம்புக்கு அதிகமாகிவிடவே பொறுப்பேற்று கொள்ள விரும்பாத அவர்கள் ஒரு டாக்ஸியில் ஏற்றி கொண்டு வந்து என் வீட்டை கண்டுபிடித்து இவரை ஒப்படைத்து விட்டு போய்விட்டார்கள். நமது சங்கத்திற்கு உதவும் டாக்டர் சேகரை கூப்பிட்டு கவனிக்க சொன்னேன். லிவர் ரொம்ப கெட்டி விட்டிருக்கிறது என்றார். ஏதோ ஊசி போட்டு விட்டு போனார்.
போனார். அந்த மயக்கத்தில் தூங்கிக் கொண்டிருக்கிறார். அருணாவின் குரல் உடைந்தது. இதெல்லாம் எனக்கு தெரியாது அக்கா. எதேச்சையாக வந்தேன். உங்களை கடையில் காணவில்லை, பயந்து விட்டேன். மீரா வருத்தத்துடன் சொன்னாள். உள்ளே வா, உட்கார், உபசரித்தாள் அருணா. படுக்கை அறையை சாத்திவிட்டு அருகில் வந்து அமர்ந்து கொண்டாள். நானே உன்னை பார்க்க வேண்டும் என்று புறப்பட்டு கொண்டிருந்தேன். மீரா, எனக்கு இது சமயம் நீ ஒரு உதவி செய்ய வேண்டும். கெஞ்சிய குரலில் கேட்டாள் அவள். தயாராக இருக்கிறேன், சொல்லுங்க அக்கா. நாம் இருவரும் நெருங்கிய சிநேகிதிகள். எத்தனையோ விஷயங்களை மனமிட்டு பேசி தெரிந்து கொண்டிருக்கிறோம். கடந்த சில மாதங்களாக என் உள்ளத்திலே ஒரு பெரிய போராட்டம். உன்னிடம் கூட சொல்லாது நான் என் கஷ்டத்தை சுமந்து கொண்டிருந்தேன். என்மேல் நம்பிக்கை இல்லாமல் அப்படி செய்தீர்கள்? மனத்தாங்களுடன் மீரா கேட்டாள். அப்படி இல்லை, இது என் சொந்த பிரச்சனை. முடிவு காண வேண்டியவள் நான், என் மனசாட்சி. அதனால் தனிமையில் இந்த வேதனையை நானே அனுபவித்து கொண்டிருந்தேன். சில மாதங்களாக என் கணவர் அடிக்கடி பணம் கேட்டு தொந்தரவு செய்து கடிதம் எழுதி கொண்டிருந்தார். நோயுற்று விட்டதாகவும் சிகிச்சைக்கு அதிகப்படி பணம் தேவை என்றும் காரணம் காட்டி இருந்தார். சில மாதங்கள் அனுப்பினேன். பிறகு முடியவில்லை. இடையே எனக்கு அவர் பொய் சொல்கிறார் என்ற சந்தேகம். பணம் அனுப்ப மறுத்துவிட்டேன். உண்மையாகவே வியாதியில் அவதிப்படுகிறாரோ என்று உள்ளூர ஒரு கலக்கம் எனக்கு. இதற்கிடையில் ஜெயந்திக்கு கல்யாண பேச்சு நடந்து கொண்டிருந்தது. என்னக்கா, ஒன்றையும் எனக்கு தெரிவிக்கவில்லையே? மீரா குறைப்பட்டாள். எல்லாம் கூடி வரட்டும், தெரிவிக்கலாம் என்று இருந்துவிட்டேன். பையன் எங்களுக்கு உறவுக்காரன்தான். பெங்களூரில் நல்ல வேலையில் இருக்கிறான். வழியே வந்து பெண் கேட்டார்கள். சரி என்று ஒப்புக்கொண்டு விட்டேன். ஜெயந்தியின் கல்யாணத்தின் போது அவள் அப்பாவை வரவழைப்பது என்பது ஏற்கனவே நான் கொண்டிருந்த முடிவு. இவரும் அதே சமயம் வருவதாக ஒப்புக்கொண்டிருந்தார். இவர் வந்தால் இவரது உடல்நிலையின் உண்மை தெரியும் என்று அசட்டையாக இருந்துவிட்டேன். நேற்று காலையில்தான் ஜெயந்தியின் சம்மதத்தை தெரிந்து கொண்டு பிள்ளை வீட்டவர்களிடம் ஓகே சொல்லிவிட்டேன். இரவு அவர் வந்து நின்றார். ஒரே குழப்பம் என்றாள் துன்பம் நிறைந்த மெல்லிய குரலில். நீங்கள் அழைக்க இருந்தீர்கள், அவர் தானே வந்து விட்டார். இதில் குழப்பம் என்ன இருக்கிறது? நான் என்னை பற்றியே தான் நினைத்து கொண்டிருந்தேன். குழந்தைகளை பற்றி சிந்திக்கவில்லை. நவீனும் ஜெயந்தியும் இந்த ஏற்பாட்டுக்கு ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். இவர் வந்து இங்கே தங்குவது குழந்தைகள் இருவருக்கும் பிடிக்கவில்லை. அப்பா இன்னும் ஒரு நாள் கூட இருந்தால் நான் இந்த கல்யாணத்திற்கு ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று ஜெயந்தி பயமுறுத்துகிறாள். அப்பா வேண்டுமா நான் வேண்டுமா யோசித்து முடிவு சொல்லுங்கள் என்று சவால் விட்டிருக்கிறான் நவீன். இது சமயம் நீதான் உதவி செய்ய வேண்டும். இந்த காலனியில் நாங்கள் 5 வருஷமாக வசிக்கிறோம். அக்கம் பக்கத்தவர்களை விட குழந்தைகளுக்கு உன்மேல்தான் ரொம்ப பிரியம். நீ எடுத்து சொன்னால் ஒரு சமயம் உன் வார்த்தைகளுக்கு கட்டுப்படலாம். வியாதியுடன் மரணத்துடன் போராடுகிற கணவன், புரட்சி செய்யும் பிள்ளைகள் இடையே நான் தவியாக தவிக்கிறேன். மீரா என் மனவேதனையை முடிக்காது துன்பத்துடன் அவள் பெருமூச்செறிந்தாள். அக்கா கவலைப்படாதீர்கள், நான் முயற்சி செய்கிறேன். இன்று இரவு எனக்கு துணைக்கு என்று ஜெயந்தியை எங்கள் வீட்டிற்கு அனுப்புங்கள். கூட நவீனை அவளுடன் அனுப்பி வையுங்கள். என்னால் ஆனதை செய்கிறேன், மீரா ஆறுதலாக சொன்னாள். அருணா அருணா கட்டை குரல் ஒன்று முணுகியதும் அவள் எழுந்திருந்தாள். அவர் விழித்து கொண்டு விட்டார் போலிருக்கிறது. கவனிக்க வேண்டும், மன்னித்துக்கொள். அறையின் பக்கம் நகர்ந்தாள். மீரா அதற்கு மேல் அங்கு உட்கார்ந்திருக்கவில்லை. சுருக்கமாக விடை பெற்றுக்கொண்டு கிளம்பிவிட்டாள். இருட்டும் சமயம் ஜெயந்தி நவீனை துணைக்கு அழைத்து கொண்டு வந்திருந்தாள். வெகு நேரம் அழுது விட்டிருந்தது போல் அவளது கண்கள் சிவந்து இமைகள் தடித்திருந்தன. நவீன் அமைதியற்று காணப்பட்டான். தொட்டிலில் கிடந்த ரவியை தூங்க செய்துவிட்டு முன் அறைக்கு வந்தாள் மீரா. நேரே அவள் அந்த விஷயத்தை பற்றி அவர்களிடம் பேசவில்லை. சிறிது அச்சமாகவே இருந்தது. சுக்கா ரொட்டி பண்ணியிருக்கிறேன், தொட்டு கொள்ள டொமாட்டோ சட்னி. என்னுடன் 2 பேரும் கூட உட்கார்ந்து சாப்பிடுங்கள் வாங்க, அன்புடன் அழைத்தாள். நவீனுக்கு நல்ல பசி. அம்மாவுடன் போட்டி போட்டு கொண்ட சண்டையில் அவன் நாள் முழுவதும் பட்டினி. ஜெயந்தியும் பகல் உணவை கையால் தொடவில்லை. அவளுக்கும் பசித்தது. சகோதரனின் முகத்தை ஒரு தினுசாக பார்த்துவிட்டு அவள் சாப்பிட ஒப்புக்கொண்டு விட்டாள். அவனும் வந்தான். உணவுக்கு பின்னர் முன்னறையின் தரையில் மீது வந்து உட்கார்ந்து கொண்டு ஆளுக்கு ஒரு பத்திரிகையை எடுத்துக்கொண்டனர் படிக்க. அப்பொழுதுதான் மீரா பேச ஆரம்பித்தாள். ஜெயந்தி, உன் கல்யாணத்தின் போது அழகி போகும் அந்த 200 விருந்தாளிகளில் நாங்களும் உண்டு அல்லவா? கேலியாக கேட்டுவிட்டு சிரித்தாள். ஜெயந்தி முகம் சுண்டி போனாள். நான் கல்யாணம் செய்து கொண்டால் தானே விருந்து பிரச்சனை, அசட்டையாக துக்கத்துடன் பதிலளித்தாள். நீயும் பாஸ் பண்ணிவிட்டாய். இனிமேல் கல்யாணம் தானே? உன் மனதிற்கு பிடித்த இடம் வந்திருக்கிறது. இதில் மறுப்புக்கு என்ன காரணம்?
அம்மா உங்களிடம் சொல்லியிருப்பார்கள் என்று நினைத்தோம். ஏக காலத்தில் இருவரும் பேசினார்கள். அப்பா வந்திருக்கிறார், வியாதியாக இருக்கிறார் என்று சொன்னாங்க. இத்தனை வருஷம் இல்லாது இப்போது அப்பாவுக்கு இங்கே என்ன வேலை? ஆத்திரத்துடன் கேட்டார் நவீன். I hate him, சீறினாள் ஜெயந்தி. அப்படி நீங்கள் பேசக்கூடாது. என்ன இருந்தாலும் அவர் உங்கள் அப்பா இல்லையா? நவீன் கோபத்துடன் உறுத்து வைத்தான். அப்பா அந்த பெயருக்கு அவர் தகுதியுடையவரா? அப்பா என்று ஆசையோடு அழைத்து கொண்டு ஒரு நாள் கூட நாங்கள் அவர் அருகே நெருங்கியதில்லை. குழந்தை பருவத்திலே நாங்கள் அறிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அப்பா என்ற பெயரை கேட்டதும் ஏற்படும் பயம். வாசலில் செருப்பு சப்தம் கேட்டதும் நாங்கள் நடுநடுங்கி போய் போர்வைக்கடியில் படுக்கையில் மறைந்து கொண்டு விடுவோம். என்னை பொறுத்தவரை அவர் எனக்கு தந்தை அல்ல. என் தாயை சதா இம்சை பண்ணி என் இள உளத்தை வேதனையிலும் அவமானத்திலும் துடிக்க செய்த மிருகம். பற்களை கடித்தான். உணர்ச்சி வசத்தில் அவனது கண்கள் பளபளத்தன. நான் சின்ன பெண்ணா இருக்கும்போது ஒரு தடவை அப்பா அம்மாவை அடித்து காயப்படுத்தி விட்டார். உதட்டில் பெருகிய ரத்தம் முகத்தில் பரவ அம்மா கீழே விழுந்துட்டாங்க. பயந்து போய் நான் அலறிவிட்டேன். அது பொறுக்காது அவர் என்னை பிடித்து இழுத்து முகத்தில் ஒரு அறை விட்டார். இன்று நினைத்தாலும் என் உடம்பெல்லாம் நடுங்குகிறது. அவர் என் கன்னத்தில் அன்று அடிக்கவில்லை, என் பிஞ்சி உள்ளத்திலே பலமாக அடித்து விட்டார். ஜெயந்தி மனக்கசப்புடன் சொன்னாள். இன்று எங்கள் தந்தை என்ற உறவு கொண்டாடும் அந்த தகுதியுடைய அவர் எங்களுக்கு என்ன செய்து விட்டார்? சின்ன பிள்ளைகளான எங்கள் கையை பிடித்து கொண்டு கடைக்கு அழைத்து சென்றிருக்கிறாரா? ஒரு மிட்டாய் வாங்கி கொடுத்திருப்பாரா? ஒரு கதை சொல்லி தூங்க வைத்திருப்பாரா? ஊஹும். எங்கள் முகத்தை பார்க்க கூட அப்பொழுது அவருக்கு நேரம் இருக்கவில்லை. எங்கள் பள்ளி நாட்களில் நாங்கள் பட்ட வேதனை அவமானம் அவருக்கு தெரியுமா? உகுத்த கண்ணீரை பற்றி தான் கவலைப்பட்டிருப்பாரா? இப்போது அவருக்கு இங்கே என்ன வேலை? ஆத்திரப்பட்டார் நவீன். தந்தை என்ற கடமை என்று அவர் தவறிவிட்டார், ஒப்புக்கொள்கிறேன். அவர் தவறு செய்தார் என்று நீங்களும் தவறு செய்து வேண்டுமா? இரண்டு தவறுகளும் நல்லதாகிவிடுமா? மீரா நிதானமாக கேட்டாள். எங்களை பொறுத்தவரை அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் ஏதும் இல்லை என்றாள் ஜெயந்தி. மீரா கேட்டாள், அம்மாவுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமை இருக்கிறதல்லவா? ஓ, இருக்கிறது. எங்கள் தாயாருக்கு நாங்கள் எதுவும் செய்ய தயார். எங்களை வளர்த்து ஆளாக்கினாங்க. நன்றி கடன் மறக்க மாட்டோம். நோயாளியாகி வறுமையில் வயது காலத்தில் கணவனை தெருவில் பிச்சை எடுக்கும்படி துரத்தி விட்டாள் என்ற அவர் சொல்லை ஏற்க உங்கள் தாயாருக்கு மனம் இல்லை. புருஷனை இதுவரை பிரிந்திருந்து ஏற்கனவே வீண் பழி சொல் ஏற்று மனம் புண்ணாக்கி விட்டிருக்கிறாள். இந்நிலையில் வரப்போகும் சம்பந்திகள் முன்னிலையில் அவள் அவமானப்பட தயாராக இல்லை. மேலும் அம்மாவுக்கு கடமை உணர்ச்சி அதிகம். அவங்க கடமை என்று நினைப்பதை நிறைவேற்றுவது பற்றி உங்களுக்கு ஆட்சேபனை என்ன?
அக்காவும் தம்பியும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். நாங்கள் அந்த கோணத்திலிருந்து இந்த பிரச்சனை ஆராயவே இல்லை. இப்போது நாங்கள் என்னதான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? நவீன் கேட்டான். நீ தாயாருக்கு இது சமயம் பக்கத்துணையாக இருந்து அவளது கடமைகளை நிறைவேற்ற உதவ வேண்டும். ஜெயந்தி இலக்கு பண்ணாது நிச்சயித்துள்ள வரனை மணந்து கொள்ள வேண்டும். இவ்வளவுதான், மீரா அழுத்தமாக சொன்னாள். இருவரும் பதில் பேசவில்லை. ஆனால் வெகு நேரம் தலையை கவிழ்த்து கொண்டு சிந்தனையில் மூழ்கியவர்களாக உட்கார்ந்திருந்தனர். சில தினங்களுக்கு பின்னர் ஜெயந்தியின் திருமணம் கலை பூங்கா அங்கத்தினர்கள் ஒத்துழைப்புடன் இனிதே நடந்தேறியது. திரும்பி வந்த கணவன் இவனா என்று தன்னை பற்றி அன்று பலர் அடிக்குரலில் கிசுகிசுப்பதை காதில் போட்டுக்கொள்ளாமல் மனைவி வாங்கியளித்த புதிய ஆடைகளை உடுத்திக்கொண்டு பெண்ணின் தந்தை என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு பந்தலில் வளைய வந்து கொண்டிருந்தார் அருணாவின் கணவன். ஒரு மாத காலம் சென்றது. ஒரு நாள் காலை பூங்கோதை பரபரப்பாக மீராவிடம் ஓடி வந்தாள். வேலைக்கு புறப்பட்டு கொண்டிருக்கிறேன், சொல்ல மனசு கூசுது. அருணா அம்மாவுடைய புருஷன் விடியற்காலையிலே காலமாகிவிட்டார். பாவம் அருணா அம்மா. மீரா ஒரு கணம் செயலற்று நின்று விட்டாள்.